பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட 12வது வார்டில் 103வது வாக்குச்சாவடியில் பிஜேபி மற்றும் அதிமுக நிர்வாகிகளிடையே கடும் வாக்குவாதம். பல்லடம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வந்த வாகனத்தில் அதிமுக கொடியை கழட்ட சொன்ன பாஜகவினரை அதிமுகவினர் ஆபாசமாக திட்டியதால் இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. வாக்குச்சாவடி எண் 103 ஏராளமான போலீசார் குவிப்பு. கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் 417 வாக்குச்சாவடி மையங்களில் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பல்லடம் நகராட்சிக்குட்பட்ட 12வது வார்டில் 103வது வாக்குச்சாவடியில் ஆய்வு மேற்கொள்வதற்காக அதிமுகவை சேர்ந்த பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் MSM Anandan வந்துள்ளார். அப்போது அவரது காரில் அதிமுகவின் கொடி கட்டப்பட்டிருந்ததாகவும் அதை அகற்ற சொன்ன பாஜகவினரை பல்லடம் எம்எல்ஏ உடன் வந்த அவரது ஆதரவாளர்கள் பாஜகவினரை ஆபாசமாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரம் அடைந்த பாஜகவினர் அதிமுகவினருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் பாஜகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் சம்பவ இடத்திற்கு வந்த பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர் விஜயகுமார் தலைமையிலான 50க்கும் மேற்பட்ட போலீசார் அண்ணா நகர் பகுதியில் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அதிமுக மற்றும் பாஜக நிர்வாகிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இந்த பிரச்சினை குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அம்மா, நீங்க பேசாதீங்கம்மா.
நீங்க பேசுறீங்க வார்த்தை. நீங்க பேசுறீங்க. எம்எல்ஏ
பாருங்க, அவங்க அமைதியா போறாங்க. பேசாம நீங்க பேசாம போங்க.
இங்க கிளம்பு. கையாளாதீங்க. கிளம்பு. இவ்வளவு சேர்ந்த வச்சுட்டு வேடிக்கை பார்த்து நிக்கிறீங்க.